ஈழத் தமிழரை ஏமாற்றி கொழுத்துண்டு திரியும் சீமான், ஈழத் தமிழரை ஏமாற்றி கொழுத்துண்டு திரியும் சீமான், எடப்பாடி மோடிக்கு எடுபிடியாய் இவன் மாறினான், ஏடிஎம்மாய் இவன் மாறினான். எடப்பாடி மோடிக்கு எடுபிடியாய் இவன் மாறினான், ஏடிஎம்மாய் இவன் மாறினான். மேதகுவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த படுபாவி சீமான் இவன். மேதகுவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த படுபாவி சீமான் இவன். பொய் சொல்லும் சீமான் இவன், ஆமை கதை சொல்லும் சீமான் இவன். பொய் சொல்லும் சீமான் இவன், ஆமை கதை சொல்லும் சீமான் இவன். இவ்வளவு தூரம் நம்ம இறங்கி அடிச்சது இல்லை இது வரைக்கும், வேற வழி இல்லை. இன்னைக்கு இறங்கி அடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு சீமான் நம்மளை தள்ளி விட்டார். பச்சை பச்சையா கெட்ட வார்த்தைய பப்ளிக்கா மேடையில பேசுறாப்ல, பெண்களை திட்டுறாரு, பெண்களை அசிங்கமா பேசுறாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கைத்தட்டி சிரிச்சு ரசிக்கிறாங்க. என்ன டிசைனே எனக்கு புரியல. அன்பு சகோதரிகளே, அவர் கண்ணிய குறைவாக பேசுகிறார் என்பது கூடவா உங்களுக்கு தெரியவில்லை? பெண்களை கொச்சைப்படுத்துகிறார் என்பது கூடவா உங்களுக்கு புரியவில்லை? பெண்களை அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. அவர் கட்சி பெண்களையும் பேசுகிறாரு, மற்ற பெண்களையும் பேசுறாரு. அண்ணே சூப்பரா எங்களை கேவலப்படுத்துறாரு, கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள். என்னத்தை சொல்றது? அதைத்தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். பச்சை பச்சையாக பொதுவெளியில் மேடையில் பேசிய சீமான், கைத்தட்டி ரசித்த நாம் தமிழர் கட்சி பெண்கள். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நான் வீடியோக்குள்ளே போகும்போதே முதல்ல வந்து ஒரு ஒரு இதை சொல்கிறேன். அதாவது அவர் பேசுகிற ஒரு கிளிப்பிங், சீமான் வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான் மேலே இப்போ வந்து நிறைய பெண்கள் ரொமான்ஸ் ஆயிட்டாங்களாம். நிறைய பெண்கள் அவரை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். நிறைய பெண்கள் அது வந்து உஷா இப்படி ஒரு காட்டா மாதிரி இருக்கிறாரு, இவருக்குள்ள இவ்வளோ ஒரு ரொமான்ஸா ரொமான்டிக்கான ஆளா இவர் அப்படின்னு நினச்சி சீமானை வந்து நிறைய பெண் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் பெண்கள் ஃபேன்ஸ் அவருக்கு வந்து அதிகமாயிட்டாங்களாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சரியா? அந்த வீடியோவை நீங்க பாருங்க. பெண்கள் ஏன் அவரை விரும்புனாங்க அப்படின்னு அவர் ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த காரணத்தை கேட்டீங்கன்னா, நீங்க வந்து உங்க வீட்டில் யாராவது பெண் பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சாங்கன்னா நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளைகளை கூட்டி விளக்கு மாத்தால வெளுப்பீங்க. சரியா? நீங்க முதல்ல சீமான் சொன்ன அந்த முத்து முத்தான கருத்து, தொல்காப்பியம் திருக்குறள்லாம் தோத்துரும், அதை கேளுங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது.
அப்பா நான் அப்படி போவேன், சலைய சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்ச இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு.
கேட்டீங்களா? இப்ப என்ன சொல்றாரு? ஆமா, நிறைய பெண் ஃபாலோயர்ஸ், பெண் ஃபேன்ஸ் அவருக்கு வந்து அதிகமாயிட்டாங்களாம். ஒரு கட்சி தலைவர் மாதிரியா பேசுறீங்க? ஓ, ஒரு சினிமா நடிகர் சொல்றாரு. ஒரு ஒரு இந்த இப்போ இப்போ இந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து சில யூடியூபர்ஸ் வந்து அப்படி இருப்பாங்க ஃபேன்ஸ் அப்படின்னா, அவன் இந்த டிக்டாக்ல ஏதாவது பண்ணுவான். ஃபேன் நாம நம்ம தமிழ் கேள்வியிலேயே நம்ம ஃபேன்கிற வார்த்தையை பயன்படுத்தல. தமிழ் கேள்வி சொந்தங்கள் தான், எல்லோரும் உறவுகள், சொந்தங்கள். சரி, ரைட், ஓகே, இருக்கட்டும். நீங்கள் வந்து ஃபேன்ஸ், பெண்கள் ஃபேன்ஸ் அவருக்கு அதிகமாயிட்டாங்களாம். ஏன் அதிகமானாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். ஏன் அதிகமானாங்க? ரொம்ப கருத்தாக பேசுகிறாப்புல. பெண்களின் கண்ணியத்தை காப்பாற்றுறதுக்கு இவர் வந்து பாடுபடுறாரு, பெண்களுக்காக வந்து இவர் வந்து நிறைய இது பண்ணுறாரு. அப்படியா? அப்படிலாம் இல்லை. அவரே சொல்றாரு, தமிழ்நாட்டு பெண்களை, தமிழ் பெண்களை இதை விட கொச்சைப்படுத்துவதற்கு எவராலும் முடியாது. சரியா? பெண்கள் ஏன் தமிழ்நாட்டு பெண்கள் அவரை நிறைய பேர் அவரை வந்து ஃபேன் ஆயிட்டாங்க, அதுக்கு காரணம் என்னன்னு சீமான் சொல்றாரு, கேளுங்க.
நீனும் தான் ஒன்னா பேசி பார்த்த, பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த, அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது.
கேட்டீங்களா? என்ன காரணமா? பதினைந்து வருடமாக ஒரு பெண்மணி இவர் மீது குற்றம் சாட்டு சொல்லுகிறாராம். நம்ம இதுவரைக்கும் இதை பேசுனதே கிடையாது. இப்பவும் இந்த வீடியோவில் நான் அதை பேச போறது இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை, பர்சனல் தொடர்பான விஷயங்களை நம்ம வந்து இங்கே பேசுறது இல்லை. இது இவரே சொன்னதுனால, அவரே அதை பொது வெளியில பொது மேடையில அந்த காரணத்தை சொன்னதுனால அதை மட்டும் சொல்றேன். யார் அந்த பெண்மணி என்று உங்களுக்கே தெரியும். ஒரு பெண்மணி பதினைந்து ஆண்டுகளாக இவர் மீது குற்றச்சாட்டு சொல்கிறார். குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரங்களை அவர் வெளி வெளியிடுகிறார். இவரே அதை மறுக்கலை, இவரும் அதை ஒத்துக்கிறார், ஆமா அப்படின்னு ஒத்துக்கிறார். அந்த பெண்மணிக்கும் இவருக்கும் உண்டான தொடர்பை இவரே ஒத்துக்கிறார். இருக்கட்டும். இந்த பெண்மணி வந்து குற்றச்சாட்டு சொன்ன உடனே தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் இவர் மீது பயங்கர இதாகி ஃபேன் ஆயிட்டாங்களாம். எப்படி? தமிழ்நாட்டு பெண்கள், ஒரு பெண்மணி வந்து கண்ணீரும் கம்பளியுமாக கதறுகிறார், குற்றச்சாட்டு சொல்கிறார், என்னை திருமணம் செய்வதாக இவர் ஏமாற்றி விட்டார், இவர் வந்து என்னோட வந்து வாழ்ந்தார், திருமண வாழ்க்கை திருமணமாகி ஒரு கணவனும் மனைவியாக எப்படி வாழ்வோமோ அப்படியான ஒரு வாழ்க்கையை சீமானோடு நான் வாழ்ந்தேன். ஒரு பெண்மணி கண்ணீரும் கம்பளையுமா வந்து குற்றச்சாட்டு சொல்கிறார். அந்த குற்றச்சாட்டை பார்த்த தமிழ்நாட்டு பெண்கள், அடேங்கப்பா இவர் சூப்பர் ஆளா இருக்காரே அப்படின்னு சொல்லி இவருக்கு இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. இப்போ நீங்க யாரை கேவலப்படுத்துறீங்க? தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பெண்கள் வந்து யாராவது பொம்பளைங்களை ஏமாத்தின, பெண்களை ஏமாற்றின யாராவது ஒருத்தரை பார்த்து பெண்களை ஏமாற்றினார் என்ற காரணத்திற்காகவே அவரை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன நீங்க, நான் என்ன கேட்கிறேன், திமுகவின் மீது இங்க நிறைய பேருக்கு கோபம் இருக்கலாம், வன்மம் இருக்கலாம், அதுக்கு வேற காரணம், சாதிய வன்மம் இருக்குது, அது எனக்கு தெரியும். ஆனா திமுகவின் மீது இருக்கக்கூடிய ஒரே கோபத்தின் காரணமாக சீமான் பெண்களை இப்படி கொச்சைப்படுத்துவது, கண்ணியக்குறைவாக பேசுவது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஆமா ஆமா அண்ணன் நல்லா தான் பேசுறான்னு கைத்தட்டணும்னு என்ன கட்டாயம் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நக்கீரனுடைய வழியில் வந்த தமிழ் சமூகம் எங்களுக்கு திமுக பிடிக்கல, கலைஞரை பிடிக்கல, திராவிட இயக்கத்தின் மீது கோபம், அதனால நாங்கள் வந்து எவ்வளவு எங்களை கொச்சப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் கெட்ட வார்த்தையில் திட்டினாலும் நாங்கள் கேட்டுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு இருப்போம்னு சொல்லுவது அசிங்கம் இல்லையா நான் கேட்கிறேன், அவமானம் இல்லையா நான் கேட்கிறேன். சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற இனமான உணர்வு உள்ள தமிழ் பிள்ளைகள் யாரேனும் ஒருவர் எழுந்து நின்று, அண்ணா நீங்கள் பேசுவது தவறு, இந்த கூட்டம் என்ன கூட்டம், இந்த ஆளும் கட்சியை ஆட்சி கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து நடத்தக்கூடிய கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து பேசுங்கள், அது நியாயம், அதுதான் ஒரு எதிர்க்கட்சியாக உங்களுடைய பணி. முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி கேள்விகளை எழுப்புங்கள், மின் கட்டண உயர்வை குறித்து ஆதாரங்களோடு தரவுகளோடு பேசுங்க. அதை விட்டுவிட்டு அங்க வந்துட்டு எனக்கு நிறைய பொம்பளைங்க ஃபேன்ஸ், இப்ப அந்த பெண்கள்லாம் ஏன் இது கேவலமா இல்லையா, நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா, உட்காந்து கை தட்டிட்டு இருக்கீங்க. என்ன சொல்றது, உங்க கண்ணியத்துக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி ஏதாவது கேவலம்டா? ஒரு பெண்மணியை ஏமாற்றி விட்டார் என்று தெரிந்த பிறகு நிறைய பெண்கள் இவர் மீது வந்து இதாயிட்டாங்க. அவரே தான் சொல்றார், நானா சொல்றேன். அப்புறம் இது இது ஒரு பக்கம் நிறைய பெண்கள் இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை, இப்ப இப்படி சிந்தனை இருக்கக்கூடிய ஒருவர் பெண்களை எப்படி மதிப்பார்? மதிக்க மாட்டார். அதனாலதான் அவரு சகோதரி காளியம்மாள் குறித்து பிசுறு அப்படின்னு சகோதரி காளியம்மாளை பிசுறுன்னு பயன்படுத்துறாரு, ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இப்ப எல்லாரும் என்ன நினைச்சோம், அது வந்து ஃபேக் ஆடியோவா இருக்கும், ஏஐ, அதெல்லாம் கிடையாது. அவரே ஒத்துக்கிட்டார், அதெல்லாம் உண்மைதான் சொல்லிட்டு சொல்றாரு, காளியம்மாளை நான் எப்படி வேணாலும் திட்டுவேன். அவர் சொல்றார், நான் தான் நான் இல்லைங்க, சாரி நான் இல்லை, சகோதரி காளியம்மாளை எப்படி வேணாலும் திட்டுவேன் என்று சீமான் சொல்லுகிறார். ம் பொது வெளியில அவ இவ அப்படிலாம் பேசுறார். பேசிட்டு அது அதை நீங்க கேளுங்க, அந்த ஆடியோ நீங்க கேளுங்க, சீமான் பேசின அந்த ஆடியோ நீங்க கேளுங்க.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
கேட்டுட்டீங்களா? நான் பிசுறுமை மசுருமை அப்படிதான்டா பேசுவேன். ம் வீட்டில் அம்மா பேசுறா, ஏமா சும்மா இருமான்னு நம்ம சொல்ல மாட்டோமா, அந்த மாதிரி நான் சொல்லுவேன். அது சார் யா. ஆனா நாம் தமிழர் கட்சியில் கூடிய தம்பி தங்கிகள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு சீமான், என்ன சொன்னாலும் நம்புவாங்க. ஏமாளிகள் அவங்க அவங்க தலையில மிளகா அரைக்கலாம்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு சீமான். அம்மாவை நம்ம நேரில் திட்டுவோம், ஏமா சும்மா இருமா, ஏமா நீ இப்படி பேசிட்டு இருக்க, ஏக்கா நீ என்னக்கா சத்தம் போடுறேன்னு குடும்பத்தில் உரிமையோட பேசுவோம், தப்பு இல்லை. அம்மாவை பற்றி ஃபோனில் பேசுவீங்களா வேற யார்ட்டையாவது, எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? நான் கேட்குறேன், சீமான் வந்து தன்னுடைய தாயாரை பற்றி யாரிடமாவது ஃபோனில் பேசுகின்ற பொழுது சீமான் சொல்றாரு வைங்க, சீமானோட அம்மா வந்து பிசுறு, அவங்கள தட்டிடணும், இப்படி பேசுவீங்களா ஃபோனில்? அம்மாவை பற்றி இப்படி தான் பேசுவீங்களா? நீங்க சீமான் சீமானினுடைய அம்மாவை பற்றி பேசினாலும் நான் வந்து மொத ஆளா கண்டிப்பேன். சீமானின் அம்மா எங்களுக்கும் தாய் மாதிரி. ஒரு அம்மான்னா அம்மா தான், அம்மாவை எல்லாரும் மதிக்கணும். அம்மாவை நான் அப்படிதான் பேசுவேன்னா என்ன பேச்சு இது? அம்மாவை ஃபோனில் இப்படி தான் பேசுவீங்களா? வேற யார்ட்டையா ஃபோன்? ஆனால் ஏமாத்துறாரு பாருங்க, ஃபோனில் வன்மத்தை கக்கிட்டாரு பிசுறுன்னு சொல்லி. இப்போ அதை மடை மாற்றுவதற்கு நாங்கள் எங்கள் அம்மா காளியம்மான நேரில் கூட்டு வச்சு நீங்கள் வந்து சகோதரி காளியம்மாளை நீங்கள் கண்டிச்சிருந்தீங்கன்னா அது வேற. அதில் நீங்கள் வந்து ஒரு அண்ணனாக உங்கள் தங்கையை கண்டிக்கலாம், அல்லது ஒரு தலைவராக ஒரு ஒருங்கிணைப்பாளராக உங்களுடைய கட்சி தொண்டரை நீங்கள் கண்டிக்கலாம். தப்பு ரைட்டாக நீங்கள் கேட்கலாம், அது வேற. என்ன இதையும் நம்பி ஒரு கூட்டம் கைத்தட்டுது, வாவ் சூப்பர் அப்படின்னு. இப்போ இதுலேருந்து ஒன்று உண்மையாகுது என்னன்னா, இவர் பேசின எல்லா ஆடியோவும் இது வரைக்கும் வெளியில வெளியான ரிலீஸ் ஆன ஆடியோக்கள் வாய்ஸ் நோட்டு உண்மை, உண்மையா இல்லையா? அப்ப இப்ப இன்னொரு ஆடியோ கேளுங்க. இப்ப இதுவும் உண்மை தானே? அப்ப இவ்வளவு நாள் நீங்க என்ன செஞ்சீங்க? எல்லாரும் சேர்ந்து இதை அப்படி இப்படி டப்பிங்னு ஏமாத்துனீங்க. இப்ப இதுவும் உண்மை. சீமானுக்கு தைரியம் இருந்தா kaliammal குறித்து பேசி அந்த ஆடியோ உண்மை என்று ஒத்துக்கொண்ட சீமான் இந்த ஆடியோவையும் உண்மைன்னு ஒத்துக்கணும். அந்த ஆடியோ பிளே பண்ணுங்கப்பா.
அவனுக்கு பெரிய அவன் பெரிய புடிங்கியா இருக்கலாம், அவன் பொட்டம்மானுடைய அடுத்த தளபதியாக இருக்கலாம். பொட்டம்மானே மயிர் எனக்கு, இதை அப்படியே அனுப்புங்க.
கேட்டீங்களா? பொட்டம்மானே. ஆ, அப்போ இவர் சொல்றாரு, ஆமா நான் அப்படித்தான் பேசுவேன்ட்டார். அப்ப நீங்க பொட்டம்மானே அப்படிதான் என்ன செஞ்சிருக்கிறீங்க, பேசி இருக்கிறீங்க. அப்ப நீங்க மேதகுவியுமே அப்படித்தான் பேசுவீங்க இல்லையா? அப்ப மேதகுவாக இருக்கட்டும், பொட்டமானா இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், போராளிகளாக இருக்கட்டும், உங்க கூட இருக்கக்கூடிய உங்க சொந்த உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய உங்களுடைய தம்பி தங்கைகள், உங்கள் கட்சி தொண்டர்கள் எல்லாரையும் நான் கெட்ட வாரத்துல திட்டுவேன். இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா போன்னு சொல்லுவேன். எல்லாரும் மானம் கெட்டு போய் உங்க கூட இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. மானம் கெட்டு போய் ஒரு கூட்டம் உங்க கூட இருந்துகிட்டு இருக்கு. என்ன கட்டாயம்? எங்க அண்ணன் என்னத்த சொன்னாலும் கேட்டுக்கிட்டு போன்னு ஏன் இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இதுவா இதுவா தமிழ், இதுவா மண்டிடாத மானம், என்ன வீழ்ந்து விடாத வீரம், இதுவா? கேவலம். ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் வேற அந்த கட்சியினுடைய வேறு சில தம்பிகள் குறித்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு, நான் பேசல இது வரைக்கும். தமிழ் கேள்வியில் இனியும் பேச மாட்டேன். ஏன்னா அது அவருடைய பர்சனல், ஒருவருடைய பர்சனல் லைஃப்ல என்னன்னே தெரியாம நம்ம போய் ஏதாவது பேசுறதுங்கிறது அவங்கள பாதிக்கும். ஆனா இதெல்லாம் பொதுவெளியில நடந்தது. பொதுவெளி பிரச்சனையை பத்தி மட்டும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். திருப்பி திருப்பி நான் சொல்றேன். ஆனா அந்த தம்பி தங்கிகள் நான் யாருக்காக வந்து கவலைப்பட்டு பேசிக்கணும், அந்த தம்பி தங்கிகள் தான் நம்மளை திட்டுவான்.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெருவாரியான தம்பி தங்கைகளுக்கு இந்த மண்ணின் மீது ஒரு தீராத பற்று இருக்குது, அது உண்மை. இந்த மண்ணின் மீது ஒரு பெரும் பற்று, தமிழின உணர்வு, தமிழ் சமூகத்தினுடைய மேன்மை, இதை குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள் பெருவாரியானவர்கள். ஒன்று ரெண்டு பேர் வேணா மிஸ் ஆகலாம், ஆனா அவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தலைமை தப்பா இருக்கு. சீமான் இவர்கள் நம்பக்கூடியவர், இவர்கள் இவர்கள் நம்புற மாதிரியான ஒரு அறம் சார்ந்த எந்த விழுமியங்களும் அவர்கிட்ட இல்லை. இப்ப நீங்க நினைக்கலாம் சார், அவங்க கட்சி பிரச்சனை சார், அவங்க கட்சி இதை வந்து அவங்க அவர் வந்து அந்த பெண்மணி வந்து ஏதோ சொல்லிட்டாரு, இது ஒரு பெரிய பிரச்சனையா? மற்ற கட்சியில வந்து அப்படி நீங்க மாற்று அரசியலை பேசக்கூடியவர்கள் ஒண்ணு. இன்னொன்னு நான் சொல்றேன், அவர் தான் கட்சியில மட்டும் பேசல, எல்லாரையும் அப்படிதான் பேசுறாரு. அதை அவரே சொல்றாரு. அந்த ஆடியோ கேளுங்க, நீங்க அந்த வீடியோ கேளுங்க.
ஓடு வா, என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். அதான் எடுத்தோன்னா பாரு, அதெல்லாம் சேட்டை மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு.
கேட்டீங்களா என்ன சொல்றாரு? அவர் போனை எடுத்து பார்த்தா எல்லாமே இந்த கெட்ட வார்த்தையா தான் இருக்குமா. ஓ கு சு ம் சா சு கா கா கி கி கு கு கே கே கை கொ கௌ எல்லா எல்லா த தமிழ் வார்த்தைகளில் தொடங்கக்கூடிய, தமிழ் எழுத்துக்களில் தொடங்கக்கூடிய கெட்ட வார்த்தைகளும் தான் அவர் போன்ல இருக்கும்னு அவரே ஒத்துக்கிறார். நான் எப்பவுமே அப்படிதான் பேசுவேன்னு அவரே சொல்றாரு. இப்போ எனக்கு புரியவே இல்லை. ஒரு நீங்க வீரலட்சுமியை பற்றி ஒரு ஒரு கமெண்ட் பண்றாரு, எப்படி அந்த அவ்வளோ வல்கரா ஒரு கமெண்ட் அடிக்க முடியும்? ஒரு ஒரு பெண்மணியை பார்த்து, ஒரு சகோதரியை பார்த்து என் தொட தண்டிக்கு இருப்பாளா அவன்னு ஒரு கமெண்ட். இதெல்லாம் எவ்வளவு அநாகரிகமான கேவலமான கமெண்ட். அதான் சகோதரி வீரலட்சுமி அவர்கள் கேட்டார், உங்களுடைய வாழ்வினையரை பற்றி, மரியாதைக்குரிய உங்களுடைய வாழ்வினையரை பற்றி அல்லது உங்களுடைய தாயாரை பற்றி அல்லது உங்களுடைய சகோதரிகளை பற்றி இப்படி ஒரு வார்த்தையை வேற யாராவது பயன்படுத்தினா நீங்க கடந்து போயிருவீங்களா? என்ன மாதிரியான வார்த்தை இது? அப்போ உங்க இதை இதை சும்மா ஒப்பீட்டுக்கு சொல்லிட்டாலே கோவம் வந்துருது நாம் தமிழர் தம்பிகளுக்கு. ஆ அண்ணியை எப்படி பேசலாம், அக்காவை எப்படி பேசலாம், அம்மா எப்படி பேசலாம். டேய், அங்கிருந்து எல்லாரும் அப்படி தான்டா பேசிட்டீங்க. அவர் எல்லார் வீட்டு பெண்களையும் பத்தி கேவலப்படுத்தி பேசுறாரு, உங்க கட்சியில கூடிய பெண்களையும் கேவலப்படுத்தி பேசுறாரு. அது ஏன் உங்களுக்கு உரைக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அப்ப அவர் அவர் ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி நான் கெட்ட வார்த்தை தான் பேசுவேன்னு அவர் சொல்றாரு. இப்ப கேட்டா ஒன்று சொல்லுவார், என்ன, நான் ராமநாதபுரத்துக்கு காட்டான் அப்படிதான் பேசுவேன். நான் அதான் பலமுறை சொல்றேன், நான் திருநெல்வேலி காட்டான் அப்படி எடுத்துப்போம். காட்டானா இருக்கிறதுல பெருமை இல்லை சீமான், முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. காட்டானா இருக்கிற பாருங்க, நான் தொடக்கத்தில் அண்ணன் சீமான்னு பேசிட்டு இருந்தேன், திரு சீமான்னு வந்துச்சு. இப்ப சீமான்னு சொல்ற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது யாரு? நீங்க. ஏன்னா எல்லாரையும் கேவலப்படுத்துறீங்க, எல்லாரும் கண்ணியக்குறைவா பேசுறீங்க, எல்லாரையும் அவமானப்படுத்துறீங்க, கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க, மறைந்து வாழ்ந்த தலைவர்களை கொச்சப்படுத்துறீங்க. முத்தமிழ் டாக்டர் கலைஞரை பற்றி அப்படி கொச்சையா பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா அவர் வயசு என்ன? நூறு வயசு. இன்னைக்கு இன்னைக்கு நூறை தாண்டிட்டார். That means உயிரோட இருந்திருந்தா இல்லையா? நூற்றாண்டு கண்ட ஒரு தலைவர் தொண்ணூத்தாறு வயதுல இறந்து போறார். உங்க வயசு என்ன?
அவர் அமைச்சரானப்ப அவர் வந்து சாதித்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சராகவும் முதலமைச்சராகவும் இருந்தபோது நீங்க எங்க இருந்திருப்பீங்க? டவுசர் போட்டுட்டு குட்டி புள்ளையா விளையாண்டுட்டு இருந்திருப்பீங்க. அவ்வளவு வயசு வித்தியாசம். நீங்க அவரை நோக்கி இக்கண்ணா வருமா வராதாங்கிற டவுட் எல்லாம் நீங்க அவர்கிட்ட தான் கேட்டீங்க. ஒற்றுப்பிழை இல்லாமல் தமிழில் எழுவது எழுதுவது எப்படி என்று நீங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு வளர்ந்தவர் ஒருவர். நீங்க நீங்க அவரை வந்து கண்ணாமண்ணான்னு பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா உங்களை அதே உரிமையோட நாங்க பேச ஆரம்பிச்சா, நான் அம்மாவுக்கு அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உங்க அம்மாவை அம்மா கம்முன்னு இருமா அப்படின்னு சொல்லுவீங்க. நானும் என்ன கம்முன்னு இருந்தேன் அப்படின்னு உரிமையோட வானேன் போனேன்ட்டு உன்னைய பேச ஆரம்பிச்சு இப்போ அண்ணனை வாடா போடான்னு கூட பேசுவோம் ஊர்ல. டேய் கம்முன்னு இருடா அண்ணா, என்னடா நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கடா அப்படின்னு அண்ணனை கேட்போம். ஒன்னு அப்படி பேச முடியுமாண்ணே? வா பொண்ணு பேச முடியுமா? இது வரைக்கும் நான் பேசியிருக்கேனா? இப்போ மேடை இருக்கு, மைக் இருக்கு, உனக்கு தான் பாட தெரியும்னு பாடக்கூடாது. எல்லாருக்கும் பாட தெரியும். இப்போ நான் தொடக்கத்தில் பாடினேன்ல, நீங்க சினிமாவில் உங்களுடைய கதை சொல்லும் ஆற்றல், உங்களுடைய திரைக்கதை வடிவமைக்கும் திறன் எல்லாரையும் தெரிஞ்சவனா, உங்களுடைய பிரமாதமாக பாடல் பாடக்கூடிய ஆற்றல் உண்டு, எல்லாம் உண்டு. அதே ஆற்றல் இங்கே இன்னும் பல பேருக்கு இருக்கிறது. இங்கே திருப்பி வரும். விவகாரம் என்ன? மின்கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம். வெல் அண்ட் குட், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஒரு மாநில அரசை, தமிழ்நாடு அரசை மின்கட்டண உயர்வை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதான் பிரதான எதிர்கட்சியுடைய கடமை. அதிமுக அதை செய்யட்டும், ஈவன் பாஜக செய்யட்டும், திமுக அணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் செய்யுங்க. திமுக அணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளும் செய்தார்கள், அது முக்கியம். ரைட், வாழ்த்துக்கள். அப்ப அதெல்லாம் பேசணும். அதை விட்டுப்புட்டு வாழ்ந்து மறைந்த கலைஞரை பிடிச்சி தில் இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கான்னு கேட்கிறேன் நான் சீமானை பார்த்து. எடப்பாடி பழனிசாமி சொந்த நாட்டுல சுட்டு கொன்னார. அதாவது கேட்டா ஏன்பா கலைஞரை திட்டுறாரு? ஈழத்துல என்ன, ஈழத்துல நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படி கேட்டா, ஈழத்துல என்ன செஞ்சாங்க போராளிகள்? உட்கார்ந்து எல்லாரும் ஜாலியா சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருந்தீங்க அப்படித்தானே அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வரும்ல. ஆ ஈழ போராட்டத்தை நான் கொச்சப்படுத்தலப்பா, சீமான் கொச்சப்படுத்துறாரு. ஈழத்தில் மேதகு களத்தில் போராடி கொண்டிருந்தாரா அல்லது பன்னிக்கறியும் ஆமக்கறியும் மான்கறியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரான்னு இப்ப சொல்லணும். நான் சொல்றேன், ஈழத்தில் மேதகு உயிரை கொடுத்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த போர்க்களத்துல வச்சுட்டு அவர் இந்த சமூகத்திற்காக போராடினார் நான் சொல்றேன். ஆனா சீமான் அவரை கொச்சப்படுத்துறாரு. நீங்கள் இன்றைக்கு பன்றி வேட்டைக்கு செல்லுகிறீர்களா என்று அண்ணன் கேட்டார். எப்ப? சிங்களம் சுத்தி நிக்கான், போர் முனை, உச்சகட்ட போர், ரெண்டாயிரத்தி ஒன்பது போர். சமாதான காலம் இல்ல, பேச்சுவார்த்தை காலம் இல்ல, போர். அவரே சொல்றாரு அதை, போர், பயங்கர போர். அப்ப பிரபாகரன் கேட்டாராம், இன்று பன்றி வேட்டைக்கு செல்லுகிறீர்களா என்று அண்ணன் கேட்டார்.
ஆமைக்கறி சமைத்து கொடுத்தார். மான் வேட்டைக்கு செல்லுகிறீர்களா, மான் அடிச்சு கொடுங்கன்னு சொன்னார். பன்றி அடிச்சு கொடுங்கன்னு சொன்னாரு, ஆமை அடிச்சு கொடுங்கன்னு சொன்னாரு. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் சொன்னாங்க, என்ன அதெல்லாம் வேட்டையாடக்கூடாதுன்னு எங்களுக்கு சட்டம் போட்டிருக்காரு, நீங்க வந்த உடனே விதி வழக்கு. இப்ப நான் என்ன கேட்கேன், அங்க நீங்க விருந்து சாப்பிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சீமான் சொல்றாரு. போராளிகள் எவனுக்கு ஏன் கோவம் வரல? போராளிகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எவருக்கும் ஏன் கோபம் வரவில்லை? அப்ப நீங்க அங்க போராட்டம் பண்ணல, உட்கார்ந்து எல்லாரும் கறி விருந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கீங்க. சொல்லுவோமா? அப்படி சொல்லலாமா? தப்பா? அப்ப அப்ப கேட்க, இந்த ரெண்டுல எது உண்மை? ஒண்ணு, நீங்க எல்லாரும் உட்கார்ந்து கறி விருந்து சாப்பிட்டுருக்கீங்க போராடாம, அது உண்மை சீமான் சொல்றபடி பார்த்தா. அல்லது போராடத்தான் செய்தோம், களத்தில் நின்றோம், சர்வதேச நாடுகளால் கருவறுக்கப்பட்டது அந்த தீரம் மிகுந்த போராட்டம் என்பது என்னுடைய பார்வை. நீங்க என்ன செய்யணும்? என்னுடைய பார்வை அது தீரம் மிகுந்த போராட்டம், சர்வதேச நாடுகளினுடைய உதவிகளோடு வீழ்த்தப்பட்டது, சதியால் வீழ்த்தப்பட்ட போராட்டம் நான் நம்புறேன். இப்ப நீங்க என்ன செய்யணும்? ஆமா இதுதான் சரினா சீமான் சொல்றது பொய்ன்னு யாராவது சொல்லணுமே, யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சீமான் எல்லா கேவலத்தையும் படுத்துறாரு, மேதகுவை கேவலப்படுத்துறாரு, பொட்டம்மான கேவலப்படுத்துறாரு, போராட்டத்தை கேவலப்படுத்துறாரு, நிதியை அள்ளி கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க உங்களுக்காக கத்திக்கிட்டு இருக்க எல்லாரையும் அவர் தமிழனே இல்லைங்கிறாரு. அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்க எல்லாருக்கும் என்னது, போராட்டம் முக்கியமா அல்லது வந்து திமுக மீது இருக்கக்கூடிய வன்மம் முக்கியமா? அப்ப இங்க திமுக மீது இருக்கக்கூடிய வன்மம் முக்கியம், அவ்வளவுதான். இதை எவ்வளவு நாள் இதை உடைச்சு பேசாம இருக்கிறது தப்பு. இப்ப ஏன் இதை பேசுறாருன்னு சொல்லட்டுமா? இதை பேசுறதுக்கான காரணம் சொல்லட்டுமா? அதிமுக பலவீனமாக இருக்கிறது. சரி, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஜெயலலிதா இருந்த பொழுது இருந்த பலத்தோடு அதிமுக இல்லை என்பதை அதிமுகவினரே ஒத்துக்கொள்வார்கள். இப்ப இவர் என்ன நினைக்கிறாரு? திமுகவை கடுமையா திட்ட திட்ட, திமுகவை கடுமையா வசைபாட வசைபாட, தமிழ்நாடு அரசியல் எப்பொழுதுமே ஒண்ணுதான், தீசிஸ் கலைஞர்னா ஆன்டி தீசிஸ் மற்ற எல்லாரும், அதான் கலைஞர் வெர்சஸ் அதர்ஸ் தான், திமுக வெர்சஸ் அதர்ஸ், இதுதான் தமிழ்நாடோட அரசியல் ஆல்வேஸ். அப்ப திமுகவையும் கலைஞரையும் எவ்வளவு முடியுமோ வசப்பாடுவோம். கலைஞரின் மீது கோபம் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், திமுக மீது கோபம் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், அதிமுக பலவீனப்படுது, நம்ம சீமான ஆதரிப்போம்னு முடிவு பண்ணி சீமான் பக்கம் வந்து விடுவார்கள் என்று சீமான் நம்புகிறார். அதனால அவர் தைரியமா என்ன செய்றாரு, திமுக மீது எங்களுக்கு கோபம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு கூட்டம் அவரு மூஞ்சில காரி துப்புனாலும் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினாலும் கண்ணிய குறையாக பேசினாலும் நடந்து கொண்டாலும் பரவாயில்லைன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. என்ன இது? இது இதுவா மாற்று அரசியல்? இதுவா மண்டியிடாத வீ மானம் வீழ்ந்து விடாத வீரம்?
சுட்டி காட்டுவதற்கு எந்த குறைகளும் இல்லாத கட்சி திமுக இல்லை, அல்லது எந்த குறைகளும் இல்லாத ஆட்சி திமுக ஆட்சி இல்லை, யாருடைய ஆட்சியுமே இல்லை, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. சுட்டி காட்டுவதற்கு குறைகள் இருக்கும், விமர்ச விமர்சனங்கள் இருக்கும், அது வேற. இது இது நீங்க பண்றதுக்கு பேர் இதுவா? இங்க இருக்கிற பெண்களை கேவலப்படுத்துறீங்க, பொம்பளை பிள்ளைகளை கேவலப்படுத்துறீங்க, கண்ணிய குறைவா பேசுறீங்க, மேதைகளை இருந்து அவ்வளவு பேரையும் கேவலப்படுத்துறீங்க. இது ஒரு மாற்று அரசியல் நீங்க பேசிக்கிட்டீங்க. இதை நம்பி ஒரு கூட்டம். இது மாற்றப்பட வேண்டும். தமிழ் சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும். திமுக எதிர்ப்பு என்பது வேறு, சீமான் செய்யக்கூடிய மலிவான இழிவான கேவலமான அரசியல் என்பது வேறு. இது வல்ல தமிழ் தேசியம். இது தமிழ் தேசியம்னா ஐயா சீபாதித்தனார் செய்ததற்கு பேர் என்ன? மறைமலை அடிகளார் பேசியதற்கு பேர் என்ன? பெருஞ்சித்திரனார் முன்வைத்தது என்ன? என்ன? குறைந்தபட்சம் ஐயா பேமா அவர்களிடம் போய் கேட்டுருவாங்க, பே மணியரசன் நீங்க பேசுற இந்த வாதத்துல உடன்படுகிறாரான்னு. பெண்களை இப்படிதான் கண்ணியக்குறைவா பேசணுமா, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டணுமா, இதுதான் தமிழ் தேசியமான ஐயா பேமா சொல்லட்டும். என்ன பேசுறீங்க? ரொம்ப தவறு, கண்டிக்கத்தக்கது, ஏற்கத்தக்கதல்ல என்பதை வலியுறுத்தி சொல்லி, நீங்க பேசக்கூடிய கண்ணியக்குறைவான வார்த்தைகள் எவ்வளவு கண்ணியக்குறைவானவை, அவை அந்த வார்த்தைகள் எவ்வளவு அது அது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வார்த்தை எதிர்கொள்ளக்கூடிய வார்த்தைகள் அல்ல, காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்பதை உணர்த்துவதற்காக நான் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பேசியிருக்கிறேன். நான் பேசியதில் யாரையும் காயப்படுத்திடக்கூடாது. That means கண்ணியக்குறைவா கண்ணியக்குறைவாக பேசிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கான்சியஸாகவே நான் எப்பவும் பேசுவேன். இன்றைக்கும் அப்படி தான் பேசிக்கன்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி ஒருவேளை உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் பயன்படுத்திய வார்த்தைகளில் ஏதேனும் கண்ணியக்குறைவான வார்த்தைகள் இருந்தால் அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்ளவும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.